இதிலே துரியோதனும் பீமசேனனும் அங்க வெங்கல பூமியிலே மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். துரியோதனன் போய் கொண்டிருக்கிறான். பீமசேனன் கதையை தூக்கி கொண்டு
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்கிட்டாங்க. ஓகே.
நீ ஏமா பயப்படுற? அம்மா அடிப்பனா? அம்மா திட்டுவிடா? அம்மா வீடு
பெரிய வார்த்தை பேசுறீங்க,
மனசு மாறி திருந்துனீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா? நந்தவனம் போலாமா? வாங்க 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 போலாம். நந்தவனம் போலாம். நந்தவனத்துல நான் என்ன பண்ண?
உனக்கு ஒரு முக்கியமான வேலை.
சொல்லு சொல்லு.
ஏ டாபர், ஏ
எப்படியா? நீ மட்டும் அதையோ சொல்லுங்க.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன்.
சரி.
நீ என்ன பண்ற?
ஆ ஐயோ, லபுக்கு போ.
லபுக்குன்னு தள்ளிடு. வர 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 வர.
லபுக்கு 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 என்ன? ஏமா என்கிட்ட லபுக்குன்னு சொன்னேன்.
ஐயோ, எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா மலர்கள்.
ஆயா கண்ணை மூடிக்கோ.
இந்த மலர்லாம் பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம்.
துட்டு குடிக்கிறா 100 ரூபா தர மாட்டேன்.
உனக்கு சந்தோஷமா தானே இருக்குது?
இந்த உலகத்துல பாவலாம் பார்க்க கூடாது.
மேகாண்டா இருக்குது, மழை வர பாக்குது வீசி அடி.
ஆய வருத்திரியம்மா. பாருங்க, எல்லாம் பாருங்க.
மேகாண்டா இருக்குது, மழை வர பாக்குது வீசி அடி. காத்து மழை காத்து கோயிலோடோ விளையாடும் மனம் போல மனம் பாடும்.
தள்ளுட்டாயா?
துள்ளி துள்ளி ஓடுவதென்ன? தொட்டு தொட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன? நெஞ்சை தொட்டு நாடு மொட்டு அள்ளி வந்த வாசம் என்ன? ஏதோ நெஞ்சை ஆசை வச்சேன், ஏதோ நெஞ்சை ஆசை வந்து
என்னென்னமோ ஆகி போச்சு.
நீயாக நான் வாட வாட குளிரில வாடுது மனசு.
ஐயோ இதே பூவா.
எனக்கு வேணும்டா.
ஓ மேல இருக்குமா? எல்லாம் ரேப்லையோ சொல்லிக்குது.
என்னம்மா
நான் ஏறி பறிக்கிறேன்.
மாமா எங்க?
ஏன் காலில் வைக்கிறேன்.
உனக்கு அந்த மலர் தானே வேணும். ஏமா என்கிட்ட சொன்னா கொண்டு வர மாட்டேனா?
அது வேணும், பறிச்சு தரியா?
நான் கொண்டு வரேம்மா.
ஏறு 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 லபுகுடா.
இதனால் பொதுமக்கள் கதைப்பது என்றால் மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகள் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யாரு இந்த ஆம்பளை? ஓ
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்பார் பரிசாற்றப்படுகின்றது.
ம் ஐயோ ஏ பத்து நீ வழி செல்லம்.
என்னம்மா?
அது இருக்கிற காவல்கார கைது.
பரவாயில்லம்மா, பெரிய ஆளு என்ன பெருமையா பேச, உன்னை பார்த்து கைதுன்னு சொல்லிட்டியாம்மா.
என்னடா
பரவாயில்ல, சந்தோஷமா இருக்குது.
அதுல என்ன பெருமை?
மோ பெருமை தாம்மா. பெரிய பெரிய கடையில் போய் பாரு, கடைக்காரன் போட்டா கூட முதல்ல தொங்காது, என் போட்டா தான் முதல்ல தொங்கும். என்னை போர் யோகம் வரும். அது இல்லாத யாருன்னா குழந்தை வந்தா எம்பால் தான் வாங்கி போவாங்க.
காலையில கொஞ்சம் கூட
முஞ்சா எடுத்தும்போ. ஆமா, தலை தான் இட்டணும். அதை ஏன் திருப்பி அமிச்சேன்?
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
எனக்கு புரியல. எனக்கு
அவளை தள்ளும் போது தண்டரப்பட்டாங்களே என்னன்னு.
மதிபதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டான். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யமும் 10 லட்சம் பொண்ணு தரான். அதுக்கு இதுக்கு நான் சம்பந்தம்?
டேய் என்னன்னு கூப்பிட்ட உன்ன?
டேயா அண்ணாவா? யாரு? குட்டியா?
என்ன டே குட்டி?
குட்டி.
ஆமா ஆமா.
ஒரு
என்னைய சகாதார பத்த பண்ண பாடுறது கணத்துல தலனா அவளுக்கு காரியம் கரமாந்திரமனே.
உன் கஜானா கோலி ஆயிடும்.
அந்த மதிவத நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி. அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காதார பத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சா
ஐயோ ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி, அந்த நாட்டுக்கு ராணி. நம்ம வேலை ஏற்ற மூடி ஏற்ற மூடி அவன் காட்டு சொல்லி பணம் எடுத்து போவான்.
அம்மா இப்போதான் கல்யாணம் பண்ணி வைக்க போறவா?
மோ வாமா வா, கல்யாணம் பண்ண போற, இங்க வா.
ஏன்
சம்மதம் யாருக்கிட்ட வாங்க போற?
அவகிட்டதான்.
தருமா மானார அடிச்சு சித்திரவாதம் பண்ணிக்கிற தருமா. முக்கியமான ஆளாமிச்சுன்னா உடனே சம்மதம் வாங்கிடுவாரு.
யார் முக்கியமானவங்க?
அந்த பொண்ணுக்கு அப்பா உனக்கு வீட்டுக்காரு எனக்கு ஏச்சுமா.
ஓ my God.
I am understand.
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டால் அனைத்துமே சாதிக்க.
Yes, சாதிக்க வேண்டாம்.
ஆவது பெண்ணால் சாவது பெண்ணால்.
அழுவது பண்ணால் சகலம பண்ணால் அதே வேற கலகமடையம்.
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை மீட்ட முடியும். அம்மா விஷயத்த கலக்கு கலக்குன்னு கலக்குற வந்து பாரு.
சிங் சிங் கமான்.
என்ன கொடுமை! என்னுடைய மகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை இறைவா. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
என்னடாச்சு? என்னுடைய மகன் நிலைமை என்னாச்சு?
நீங்க எழுதுக்கிறீங்கன்னு தெரியாதுமா.
என்னுடைய மகளை ஒரேடியா சாகடித்து விட்டேன்.
பொண்ணு பிடிக்கல கணரா கிட்ட பார்த்து தள்ளுன்னு சொல்லிட்டுமே. ஓ தள்ளிட்டாலும் என் பொண்ணு செத்து போச்சான் இதுக்கு இலவசமா சாவல உயிர் எடுத்தாங்கிறாங்க.
என்னுடைய மகன் நிலை என்ன செய்வேன்?
இந்த அம்மா வராங்க, கேளு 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 கேளு.
என்னுடைய மகளை
ஏய் வீட்டுக்கார தேடியா ஐயா இருந்தாலும் அதுக்கு தான் 4 மாசம் 4 மாசம் ஓடி போடுறான். இருந்தாலும் இப்படி வச்சா எந்த பொண்டாட்டி இருக்கும்?
இப்படி வாங்க, இப்படி
சொல்றிய
நான் கிணத்துல தள்ளு அழுவுறியா? நம்ம பொண்ணு நான் அப்படி செய்ய மாட்டேங்க. நம்ம பொண்ணை ஏன் அப்படி பண்ண போறேன்? நான் எதுக்கு தெரியுமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி பேசுறேன்?
எதுக்காக
என்ன பாக்குறவங்களா காரி காரி துப்புறாங்க.
அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
சொல்லுடாட்டா
வாயில எச்சிக்கிறது துப்புறாங்க. நீ கூட அதான் துப்புற.
என்னங்க எங்க வாங்கல. நான் எதுக்கு தெரியுமா அப்படி சொன்னேன்? இவங்கள என்ன சொல்றாங்க, இவன் இரண்டாம் தரமா வந்திருக்கிறா, முதல் தரத்தின் குழந்தை பத்மாவதிக்கு நல்ல முறை கல்யாணம் பண்ணி வைப்பாள, இவ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா, கொடுமை காட்சி அப்படி இப்படின்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, அங்க ஒரு 2000 பேசிக்கிட்டு
நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா ஏன் பேரு கெட்ட பேர் இருக்காது.
அது
நம்ம பொண்ணு போற இடத்துல நல்லா இருப்பா, அதனாலதான் இருந்தா அவ இருக்கணும், இல்லை நம்ம இருக்கணும்.
வசந்தரா, உன்னை போய் தவறா நினைச்சேன் பாத்தியா?
மாமா
நான்
நீ எப்ப பாரு என்னதான் தப்பா நினைச்சுக்க.
நீ நடந்துக்கிறது அது போல.
நான் என்னங்க என்ன நடிக்கணும்?
எங்க அம்மா எது சொன்னாலும் கரெக்ட். அது இல்ல ஹலோ, எங்க அம்மா எது சொன்னாலும் கரெக்ட்.
வசந்தரா,
எங்க அம்மா நான் வந்த நாள் தான் மழை நின்று போச்சுன்னு சொன்னாலும் ஏத்துக்கணும். நான் வந்த நாள் தான் மழை வந்துக்குன்னு சொன்னாலும் ஏத்துக்கணும். ஏன்னா எங்க அம்மா கரெக்ட்.
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா
எப்படி தெரியுமா? நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு சொன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க, அதான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து அழைச்சிட்டு வந்து நம்முடைய மகளுக்கு
ஐயோ ரொம்ப குஷா, ரொம்ப குஷா.
ஏங்க உங்களுக்கு வீசினமோ?
ஆ அம்மாவே பார்த்துட்டாங்க.
மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
மாப்பிள்ளையை பார்த்துட்டியா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
எப்பேற்பட்ட இடம்?
அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன்.
அப்படியா?
ஒரே நாடு, ஒரே மன்னர், ஒரே இளவரசர்.
ஒரு நாட்டு மன்னனுடைய மகன். அப்படியா?
ஆனா அடக்கமா இருப்பான். மல்லாந்த சம்பத்துக்குன்னு இருப்பான்.
ஏன் அவ்வளவு அடக்கமானவன்?
ஒரு கிழிச்சு படுக்க மாட்டாங்க, அவ்வளோ அடக்கம். அம்மா காட்டுவான்
அப்படியா?
ஐயோ நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டு எதுக்கு திட்டு ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டாரு.
செத்து போன போனோம் மல்லாந்த சம்பம்.
இப்பேற்பட்ட மாப்பிள்ளையை பார்த்திருக்கிய?
அடக்கமான பையன்.
ஏங்க அவனை எட்டுவாதி, ஏமாமா என்னை எட்டுவாதின்னு கேட்க மாட்டான்.
அப்படியா? நாமே என்ன பார்த்து
வாயில பால் ஊத்தி குடிக்க மாட்டான், வெளியே வந்து அவ்வளோ அடக்கமான பையன். ஆனா அவன் செத்து, ஐயோ ஐயோ சொல்லிடலாமா?
பாலை குடிக்க அவ்வளவு ஏதோ சொல்ல வரா.
அவன் செத்துட்டான்னு சொல்லிடலாமா?
என்னங்க பாருங்களேன், எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்து கொடுங்க.
என்ன என்ன
எதுமா அந்த மாப்பிள்ளை?
உம்மால போட்டு
ஐயோ எங்க அம்மால போட்டுருவாங்க.
என்னடா சொல்ல வர நீ?
வேணாம் வேணாம்.
என்ன சொல்லு
இங்க நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுக்க.
நம்மால போட்டுவாங்க. வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன, இதுக்கு போய் நான் தடை இருப்பனா? இதுக்கு ஏன் நான் சத்தியம் பண்ணணும்?
எனக்குன்னு யார் இருக்கா?
ஐயோ முருகா, சத்தியம் பண்ண கூடாதான்.
எனக்குன்னு யார் இருக்கா?
ஏன் நான் இல்லை?
எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நான் போறேன். நானு
ஏன் போக மாட்டா?
கொண்டபடியே தெய்வம்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
அது கூரை விடுங்க, போனா மேல ஒழுகுவான்.
ஏங்க அப்படியே இருந்தா கூட சரி, கொண்டபடியே எனக்கு தெய்வம்.
ஐயோ கொண்டவனே கண்டவனோ யாரும் சரி.
இல்ல, உன்னை போய் நான் தவறா நினைச்சிட்டேன். ஆமா, அதனால என்ன சொல்ல வர
ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாதான்
நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கு நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு சத்தியம் மட்டும் செய்து கொடுக்கு.
முருகா, சத்தியம் பண்ணக்கூடாதான்.
வசந்தரா?
ஆண்டவா,
நம்முடைய வேணாம் வேணாம், செருப்பு வேணாம். நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன, இதுவே நமக்கு மனசுக்கு சந்தோஷமா
ஆமாச்சிங்க.
ஐயோ ஆண்டவா,
இருக்கு. இதுக்கு போய் நான் தடை இருப்பனா? இதுக்கு சத்தியம் தான் பண்ணணுமா?
நீங்க ஐயோ நீ ஏன் தடையா இருக்க போற? உங்க சொந்த பந்தெல்லாம் தடையா இருப்பாங்க.
ஐயோ ஆண்டவா,
அதனால உனக்கு சத்தியம் பண்ணாதான் மன திருப்தி.
அதனால சத்தியம் பண்ணி கொடு. ஆமா மாமா, என்ன ஒரு பொண்ணு கல்யாணம் என்னங்க?
ஐயோ
ஐயா ஐயா
சரி, நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்முடைய மக பத்மாவதிக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன், இதுவே சத்தியம்.
மைக்கிறா மைக்கிறா ஐஸ் வைக்கிற.
ஏன் அந்த
ஐயோ
எனக்கு ஒரே சத்தியம் பண்ணி கொடு.
செத்து பாட்டியா?
திருமணத்தை செய்து வைப்பேன், இதுவே சத்தியம்.
அந்த மாப்பிள்ளை உயிரோடி அவன் செத்து போன போனான்.
அட பாவி, ஏய் அடி அடவமா
விட்டாத.
ஆனவமா ஆனவமா பத்மாவதி திருமணம் ஆனவமா.
இருங்க. போடா அப்படி லூசு.
ஏய்.
ஓடு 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 ஓடு.
நான் குடும்பம் நம்மள எல்லாம் செப்பல் இருக்குது. கீஞ்சிராங்க செப்பல் எங்க இல்லக்கா.
எங்கே நான் எங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு 17ஆம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகுனி மாண்டான். இன்று 18ஆம் நாள் யுத்தம். இதிலே துரியோதனும் பீமசேனனும் அங்க வெங்கல பூமியிலே மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். துரியோதனன் போய்க் கொண்டிருக்கிறான், பீமசேனன் கதையை தூக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறான். மாட்டி விட்டால் சனரோ சனரோ என்று சனருவான். அடிக்கிறான், மாட்டிக்கொண்டான் துரியோதனன். பீமசேனன் சனறி கொண்டிருக்கிறார்.
அடித்துக் கொண்டிருக்கிறான். துரியோதனன் அழுகிறான். 5 வீடாவது கொடுத்திருக்கலாம், 5 நாடாவது கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லையே. இந்த நேரத்தில் கிருஷ்ணன் இருந்திருந்தால் பாரத போர் முடிந்திருக்கும். அவன் எங்க திருநாக்கு போயிட்டு இருக்கிறான் கிருஷ்ணன்.
என்ன அவன் என்னம்மா தெருவுல இப்படி சண்டை போடுவாங்க அண்ணா? நான் என்ன போய் வாங்கினேன்?
இந்த நல்ல நேரத்திலே ஊர் நாட்டாமக்காரர் அடியனுக்காக 100 ரூபா கொடுத்திருக்கிறார்.
நான் போய் போய் வாங்கினேன்.
அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லொருளை தர வேண்டும் என்று ஆண்டவனை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் கொண்டாந்த கூட அடிச்சுதான் வாங்க. ஏன் அக்கா எங்க போறீங்க?
இன்னும் கொடுக்கவில்லை, கொடுப்பார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
போகாதீங்கடி, கோத்தல் படுவாய் போறாளுங்க பத்தா.
கண்ணாமணி கண்ணா. ஆஹா,
நான் போவாத ஊரு கிடையாது, நான் மயங்காத ஆம்பளை கிடையாது.
துரியோதனன் வீரர்களும் பேசிக் கொண்டிருக்கிறான், வீரர்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறார்.
என்னடி பண்ண? இப்ப கூட அந்த சேர்ல உட்காந்துக்கிறாரு, அப்படி மயங்கிட்டேன்.
பீமசேனன் ஓடுகிறான், ஓடுகிறான், யாரையோ அடிக்க போகிறான். ஆள் தெரியாமல் யாரையோ அடிக்க போகிறான்.
ஏ போடா, தெருவு சிரிக்க வச்சுட்டு நீலாம் போடா. டே அவன் அடிக்க மாட்டாமா, அவன் அப்படிதான் பிலிம் காட்டுவான். டே போ, எங்க அந்த தொடப்பு கட்ட
அது அது யாரும் போவாதீங்க, ஆம்டா அமண்டா சண்டைக்கு நீங்க போவாதீங்க, நம்மளே எட்டு வாதிப்பாங்க. அதுக்குதான் நான் இங்கே உட்காந்துட்டேன்.
எங்க சொந்தக்காரர்கிட்ட சொல்லிட்டு வர, கல்யாணத்துக்கு சொல்லிட்டு வர போட. அடையா இந்த பையன் போயங்க மாமா.
துரியோதனன் பீமசேனன் மாமா என்று கூப்பிடுகிறார். ஒரு அப்படி கிடையாது, அண்ணன் தம்பி. அடிக்கிறான், சணறுகிறான் பீமசேனன். அடா அடிடா, 3 இட்லி சாப்பிட்டு அடிக்கிறான் பாரு. 2 இட்லி எங்க தூக்கி போட்டுக்கிறான் பாரு. ஒரு இட்லி 10 ரூபா பாய்.
அத்தை அடிக்கிறாங்க தான் நாங்க சொல்லிருக்கிறோம். எங்க அத்தை அடிக்கிறாங்க தான் நாங்க சொல்லிருக்கிறோம்.
அப்பா அங்க வேணாம் வந்துரு, பசங்க ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, வந்துரு.
எங்க அத்தை அடிக்கிறாங்களே நாங்க
இப்படி
இல்லடா, நீ எடுத்துட்டு போடா, நான் வரேன்.
எங்க இசுன்னு வாங்கங்க.
ஆனா மீன் வச்சுட்டேன் பாரு,
அந்த அம்மா வாங்குதுப்பா சம்ஜா.
போடா, நான் வரேன். நீ அடி
அடா போவாங்கள.
மாமா, நீ போடு. அவன் போடல, அடி போடா. அவன் போடல, நீ வா. ஆடா
அங்க பீமசேனன் யாரையோ கரெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறான்.
நல்லா நல்லா கேப்ப நான் போடாம்.
பீமசேனா அந்த துரியோதனன் அடித்து இழுத்து கொண்டு வா.
நின்னு கிடக்குறேன்.
சனர்ரா.
என்ன உனக்கு வேற என்ன சாமி துரை போடா டே போடா.
எல்லாம் கத்துங்கம்மா. வீட்டை வீட்டுக்காரர் பார்த்தா கூப்பிடணும், வாடா போடான்னு. ஆயா ஏறு வேலைக்கு போறீங்களா? கிளம்பி விட்டார்கள் ஏறு வேலைக்கு. ஆகட்டும். ஏறு வேலைக்கா? எங்க ஆட்டுக்குது?
நான் என்ன பண்றேன் அவனே என்னடி இவன் வேலை பாக்குறான்?
ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்குதான் ஒரு ஐடியா கூட.
கேள்றா போறானா பாரு, நின்னுங்க. அவன் கூட அந்த மாதிரி வா. மாமா எங்க அத்தா வர்றாங்க. நீ ஓடியா புடிச்சுக்க ஓடியா. அத்தா ஆய விடுறாங்க. வாடா நீ அடிச்சுட்டு போ.
ஐயோ, துரியோதனன் வந்து விட்டார். பீமசேனன் ரெடியா நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்.
யாரா பீமசேன?
இப்போது சணர போகிறார். பாப்பாலாடி
ஏய், அடி சண்டாளி சதிகாரி, என்னுடைய மகளுக்கு அடி இறந்து போன பிணத்தை பார்த்திருக்கிற.
அது பொறுமையா அடிச்சுன்னு வந்தேன். கொஞ்சம் பொறுமையா ஆடுறா குட்டியா.
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
ஏய், நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
பாடு.
அடி முடியுமா?
என்ன
அது கூப்பிட பாரு. என்ன
பாட்டு பாடு, பாட்டு பாடு, பாட்டு பாடு. அடி என்னை விட்டு ஓடி போக முடியுமா? உனக்கு முடியுமா? இவருக்கு ஒருவர் தெரியுமா? ஏன் தெரியுமா?
இருவரில் ஒரு
என்னை விட்டு, என்னை விட்டு, என்னை விட்டு ஓடி.
ஏய்,
பாட்டு பாடு ஐயா, பாட்டு பாடு.
இருவரல்ல ஒருவர் இல்ல தெரியுமா? அது பல பேரு.
பல பல பேரு பல பேர்.
நீ ஓடும் போது நான் ஓடவில்லை.
ஏய் பாவி, நீயும் ஒரு பெண் தானே, என்னுடைய மகளும் ஒரு பெண் தானே.
பெண் என்ற உனக்கு சரியான ஆம்டா மட்டாட்டி ஜோடி இவங்க தான்.
பாவி, என்னுடைய மகளுக்கு அடி இறந்து போன பிணத்தை பார்த்திருக்க.
ஏங்க அவ லவ் பண்றாங்க.
அடுத்த எலெக்ஷன் இவங்களை இறக்கி விட போறேன். நாங்க.
என்னடி
மோ, இதுக்கு மேட்டு வேலைக்கு ஆகாதுமா.
வேக வேகமா அடிக்கிறாங்க ப்ரோ.
மோ, ஏய் ஏய் ஏய், குருவானா ஜாயிட்டுல போறதானே?
ப்ரோ?
ஏ சி ப்ரோனா சகோதரர்கள்.
என்ன சகோதரர்களா?
ஏய், இவ்வளவு உயிரிட விடலாமா?
வாத்தியார் எனக்கு கற்றுக் கொடுக்கல. ஆ
விடவே கூடாது.
Hello hello hello, excuse me.
ஆ ஹலோண்ணா மோ, போன்ல தான் ஹலோ ஹலோ சொல்லுவாங்க.
இவன் ஹலோ தானே சொல்றது.
அப்படி சொல்லக்கூடாது. Hello hello hello,
நான் இப்ப என்ன சொல்ல போறேன்னா,
நீ சொல்ல. Hello hello hello
hello hello hello
hello hello hello. என்ன
வைக்கிறேன். ஒரு நடிப்புனா ஸ்மூத் அடிக்க.
என்ன அடிப்பான்?
ஒரு நாளைக்கு கழிச்சு போட்டுக்கிறாளே.
ஆனா நல்ல வேலைப்பா
ஆனா சத்தியம் மூணாம் சனிக்கிழமை அன்று உருவப்படும், கெடுக்கப்படும்.
இது. அதுக்கு முன்னால டீ வாங்கி தர.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறா இவன்.
அப்ப என்ன பண்ணுவ? அதுக்கு முன்னால் டீ வாங்கி தரப்படும்.
ஏய்
அப்ப என்ன பண்ணுவா?
இன்னொரு அடி அடி.
அப்பா நீ வந்து அடிப்பா.
பாவி, என்னுடைய மகளுக்கு இருந்து போன பிணத்தை பார்த்திருக்கேன்.
அம்மா இல்ல இல்ல தேவையில்லம்மா, தேவையில்ல.
என்னடா மழை தானே பெய்யுது, கொஞ்சம் ஸ்மூத்தா அடிச்சுட்டு போக கூடாது?
ஒரு முடிவெடு, முடிவேடு.
டைம் என்ன ஆகுது?
என்ன ஆகுது?
2:30 2:30.
1 மணி ஆகுது.
கரெக்டு.
அதனால
ஒரு மணிக்கு ஒரு மணி வந்தாலே இருக்கும் மணி.
நான் இப்போ உனக்கு அத்தி ஆக மாட்டேன். இப்போ பொண்டாட்டி ஆகி நான் எகிரி வந்து ஓதிப்பாங்க.
அதுக்குதான் நேரம் சுத்தி இருந்தாங்க அங்க.
அதுக்குதான் எல்லாம் நிக்கிறா இவன்.
என்னடா
அதுக்குதான் எல்லாம் நிக்கிறா.
அதுக்குதான் எல்லாம் நிக்கிறான்.
இவன் என்னன்னு தெரியலமா, அன்னைக்கு அங்கிருந்து அடிச்சுன்னு வரான்.
ஏய்
அன்னைக்கு என்னன்னு தெரியல இவனுக்கு.
ஓ மழை பெய்யுது இல்ல,
பாவி, ஈவிரக்கம் என்பதே இல்லையா உனக்கு?
ஈவு இரக்கம்லாம் கிடையாது. இங்கிலீஷ் சொல்றியா?
சூடாக்குறாரு. அதான் பொழந்து காட்டுறாரு.
என்னடா இன்னைக்கு எக்ஸ்ட்ரா அடிக்கிறான்டா.
அதாம்மா மழை பெய்யுது சூடாயிட்டு இருக்கிறாரு.
என்ன எக்ஸ்ட்ரா அடிக்கிறான்டா? வாடா போடா வாடா போடா.
ஏய் வலிக்குதே, போடா.
ஏய்
எப்பமா எங்க பாருங்க, அங்க பாருங்க.
போதும், லிமிட் தான்.
அம்மா என்ன ஐரியா?
ஒரு நடிப்புனா
அம்மா ஐராத்துல பேசுறாங்க. ஐயர் பாஷை.
இப்படி இல்லையா?
ஹலோ, ஐயர் பாஷையில பேசுறாங்க.
கொள்ள கொழுத்து வெட்டுவேன்.
ஏறா என்னடா ஏண்டா எதுக்குடா ஐயர் பாசுங்க?
அவன் மீசி ஏறுறா மொதல்
இது ஐயர் பாச
ஓட்டின்னு வந்துக்கிறான்.
ஆத்துக்காரனை கூட என்னடா வட வட நான் பேசுறேன்.
எதுக்கு அடி ஒட்டு மீசா?
நான் என்ன சொல்றேன், நான் அடிக்க தந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி, நான் வேணாம்னு சொல்ல.
அது வாங்குவாங்க எங்க அம்மா வாங்க.
வலிக்குத்தான் தேய்ச்சி விடுறதுக்கு உள்ள 4 போடு கறக்குறாங்க.
4 சேர்ந்துச்சா?
4.
ஆமா, அது எப்ப எப்ப களையுமோ யாருக்கு தெரியும்.
வாயில யாருக்கு தெரியும்? அது அது காலையுது, அது அது சேர்ந்துக்குது.
அதனால என்கிட்ட நீ சத்தியம் செய்து கொடுத்துட்ட.
அட்லாக்கு பொட்லாக்கு திக்கட்டுக்கிறக்கா பட்டாண்டினே பட்லத்து இருக்கா.
ஆமா,
டேய் என்ன பாஸ் இது?
அது கொட்டலாத்தி கிட்லாக்கு பட்லாக்கு
நீ எட்டுல சட்லத்திமா ஏ சீ நீ வேறடா.
சட்லாக்கி அட்லாத்தி பொட்லாக்கி.
என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட. உன் தலையை எடுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்குலாம் நீ வரக்கூடாது.
என்ன விஷயம்?
வரக்கூடா. வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
டேய்
ஏ அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்துனா.
அங்க வந்து கீக்க போறாரா? அது.
பாவி, என்னுடைய மகன் வந்து கேட்டா
கோவம் அடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது? உன்னை யாரு என்னப்பா சொன்னாங்க? ஏப்பா இப்படி மௌனமா இருக்கீங்க? சொல்லுங்கப்பா.
மகளே பத்மாவதி, எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பத்தி தான் யோசிக்கிறேன்.
அப்பா,
மகளே, எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
அப்பா, எனக்கு திருமணமா? அப்பா, இது சந்தோஷமான விஷயம் தானப்பா. இதுக்கா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லையா? நான் காலமெல்லாம் சீற்றன கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நான் எங்கேயாவது போய் கண்ணு மாதிரி வாடுறது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறது உனக்கு ஏன்பா விருப்பம் இல்ல? சொல்லுங்கப்பா.
மகளே பத்மாவதி, ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளாக பிறந்து அரண்மனையிலே ஆடம்பரமாக வாழ வேண்டியவன், பஞ்சனையில் படுத்துறங்கி வெள்ளை கிண்ணத்தில் அமுதுண்ணி வளர வேண்டி நீ அந்த பாவி சண்டாளி இடத்துல ஒவ்வொரு நாளும் தினம் தினம் கொடுமையில கேட்கின்றேன்.
அப்படி இருக்கும்பொழுது உனக்கு நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து திருமணம் செய்யணும்னு எனது ஆசை. ஆனால் அந்த சண்டாளி சதிகாரி உனக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
எப்பேற்பட்ட மாப்பிளப்பா?
எப்படி சொல்வதென்றே புரியவில்லை அம்மா. இரண்டு கோணப்பிடத்தை பார்த்திருக்கின்றாள் அம்மா.
அப்பா, தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமோ? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலர் அல்லவா? ஒரு மனதை ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே?
அன்று சொன்னதும் நீதானோ? சொல் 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 என் உயிரே.
அப்பா, மாண்டுவிட்ட பிணத்துக்கு நான் மாலை சூட உங்க மன சம்மதம் தானப்பா? உங்க மன சம்மதம் தானா?
மகளே பத்மாவதி, அந்த பாவி சண்டாளி சதிகாரி தந்திரமாக பேசி என்னிடத்தில் சத்தியத்தை வாங்கிவிட்டாளம்மா.
அப்பா,
நான் ஒரு நாட்டு மன்னன். சத்தியத்தை காப்பாற்ற முடியாத மன்னன் நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார் என்று நாட்டு மக்கள் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள். என்ன செய்வதென்றே புரியவில்லை அம்மா, என்ன செய்வதென்றே தெரியவில்லை மகளே.
அப்பா, என்னால உனக்கு எந்த வித கஷ்டமா வராதுப்பா. இந்த பாவியால உனக்கு எந்த வித கஷ்டமா வரக்கூடாதுப்பா. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா, எனக்கு அதுவே போதும். எனக்கு யாருப்பா இருக்காங்க? நான் யாரும் இல்லாத அனாதை தானப்பா. நான் தாய் இல்லாத பொண்ணு தானே, நான் தாய் இல்லாத அனாதை பொண்ணு தானப்பா. எதுப்பா எதிர்பார்ப்பா? தாய் விட்டு ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் அவ போன இடத்து என்னதான் வசதியா வாழ்ந்தாலும் ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்து விட்டு இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதிர்பார்ப்பா? அப்பா, ஊரிலே ஒருவர் இறந்து விட்டாரப்பா. கூடி நின்று ஜனங்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்க.
அதுல ஒரு பெண்ணு கேட்டா, பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இந்த பிணத்தை எடுக்கவில்லை என்று ஒரு பெண் கேட்டாளப்பா. அதற்கு இன்னொரு பெண்ணு சொன்னா, இந்த பிணத்தை ஏன் இன்னும் எடுக்கவில்லை தெரியுமா? இந்த பிணத்துக்கு இன்னும் தாய் விட்டு கோடி வரவில்லை, அதனால் தான் இந்த பிணம் என்ன காத்து கொண்டிருக்குது என்று சொன்னார்களப்பா. அதுபோல என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்க தந்தையே, என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்கப்பா.
மகளே பத்மாவதி, இந்த பாவி உயிரோடு
அப்பா, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும் போது எனக்கு நீங்க பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
இருக்கும் மகளே,
எனக்கு பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
மகளே பத்மாவதி, இந்த பாவியை பார்த்து இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேம்மா. உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு கோடி போடுன்னு சொல்லு. எனக்கு எதற்கு மகளாக பிறக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக பிறந்து அரண்மனையில ஆடம்பரமாக வாழ வேண்டிய நீ அந்த பாவியால தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கிற. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லதொரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியாத பாவி ஆயிட்டு நம்மா பத்மாவதி.
தந்தையே.
அப்பா, போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரே.
மகளே,
மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வரேன் தந்தை யாரே, போய் வாரே. மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரே.
போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
பிணத்திற்கு மாலை சூட போய் வாரே.
அப்பா, பெத்து வளர்த்தீரே நான் பெண்ணுமில்ல பெண்ணுமில்ல, கொண்ட விட்ட இடத்தில நான் வளர்ந்ததில்லை.
மகளே,
அம்மா, தாய்மார்களே, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்யறார். அம்மா, இந்த பாவி திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டேங்கிறா தாயே. இந்த தாய் இல்லாத பொண்ணு திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டேங்கிறம்மா. இந்த அனாதை பொண்ணு வந்து யாரும் பார்த்த மாட்டேங்கிறா தாயே. அம்மா, அண்ட வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன புடிச்சு தள்ளுறாங்களே.
அண்டை வீட்டினில் உள்ள அம்மம்மார்களே, ஆச்சிமார்களே,
அனித குலம் உலகில் யாருக்கு நேரும், யாருக்கு நேரும் இந்த அம்மா மனம் கலங்கி அழுவதை பாரும். போய் வரேன் தந்தையாரே,
போய்வாரே,
மாண்ட
பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.
ஏய், வாடி. டைம் ஆகுது.
வசந்தரா,
அம்மா வேண்டாம்மா.
வசந்தரா, ஏய், அடி பாவி, அடி பாவி.